உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற தொடர் பதிவேற்றத்தை பண்ணிட்டு வரேங்க. As a practicing lawyer, I find a trend. The matrimonial disputes, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட தகராறுகள், வழக்குகள் அதிகமாகிக் கொண்டே இருக்குது. ஒரு புள்ளி ஒரு சொல்லுது, டூ தௌசண்ட் ஒன்னில் ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இந்த விவாகரத்துக்கள் டூ தௌசண்ட் லெவனில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். இப்போ one point one percent one point six percent சொல்லும்பொழுது அது ரொம்ப குறைவாக தெரியும். ஆனால் ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்ன்றது கிட்டத்தட்ட forty five percent increase in the number of divorces. வெளிநாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் குறைந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. என்னுடைய முந்தைய பதிவில் போட்டிருந்தேன், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கோ அல்லது மனைவியால் கைவிடப்பட்ட கணவர்களுக்கோ ஒரே ரிசோர்ஸு டைவோர்ஸ் அல்ல. அதை நான் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு அஞ்சு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறேன். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். Prevention is better than cure. Marriage is an institution. அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணமே தவிர பிரேக் பண்ணுறதுக்கு அல்ல. இந்த அஞ்சு விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Point number one, mutual understanding and respect இருக்கணும் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், நீ என்ன எதிர்பார்க்குற, நான் என்ன எதிர்பார்க்குறேன், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்களா? இன்றைக்கு லவ் மேரேஜ் அப்படின்றது அதிகமாகிட்டுருக்கு. நான் லவ் மேரேஜ் தான் பெட்டரா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பெட்டரான்ற கான்ட்ரவர்சி நான் போக விரும்பலை. ஏன்னா ரெண்டுத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் மேரேஜ் என்பது இருக்கா இல்லையா? Whether you love each other and get married or get married and love each other. So we have to focus on mutual understanding. இது இல்லாத வரையில் விவாகரத்து கேஸ் தான் வருது அதிகமாக. இரண்டாவது, flexibility and give and take attitude. Flexibility, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. இங்கே தான் ஈகோ விளையாடுது. கிவ் அண்ட் டேக்னா you give I take இல்லை. A give and take attitude has to be nurtured. Point number three, emotional intelligence required. சண்டை தான் வரதான் வரும், கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் இருக்கும்.
சின்ன வயசுலேருந்து பழகியிருந்தால் கூட அப்படி தான். ஆனால் அந்த எமோஷ்னலி ஒரு இஷ்யூ ஒரு இஷ்யூவை நம்ம அப்ரோச் பண்ணும்போது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். எல்லாருமே முக்கியமாக படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் டேனியல் கோல்மனுடைய எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் புத்தகத்தை கண்டிப்பாக அனைத்து மக்களும் படிக்கணும். எஸ்பெஷலி நியூலி மேரிட் கப்பிள்ஸ் படிக்கணும். அப்போ தான் they will understand எமோஷன்னா அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. Point number four, supporting society including the parents. முன்னெல்லாம் கூட்டு குடித்தனமாக இருக்கும்பொழுது சச்சரவுகள் வரும்போது அவங்க கா அவங்க தீர்த்து வைப்பாங்க. அட்லீஸ்ட் வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்றதுனால அவங்க முன்னால் சண்டை போடாமல் இருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. சொசைட்டி கூட பார்த்தீங்களன்னா இப்போ விவாகரத்துன்னு ரெண்டு பேர் வராங்க அப்படின்னா அவங்க சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணுமே தவிர பிரித்து வைக்கிறதுக்கு அல்ல. இந்த support is required. Last but not the least, fifth one, healthy communication. அந்த பேச்சுவார்த்தை இருந்து கொண்டே இருக்கணும். என்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேசத்தை விட்டுறாங்களோ ஃப்ராங்காக டிரான்ஸ்பேரண்ட்டாக, அன்றைக்கி தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், விவாகரத்து என்பது ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிற மாதிரி. ஒரு உடம்புல ஒரு பிரச்சனையே வருதுன்னா, ஒரு டயபெட்டிக் இருக்கார், ஒரு காலில் புண்ணு வந்துடுது, அந்த காலை ஆம்பியூட் பண்ணணும்னு நிலைமை வந்தால் கூட கடைசி வரையில் போஸ்ட்பான் பண்ணுவார் அந்த டாக்டர், சேவ் பண்ணுறது தான் பார்ப்பார். ஒரு ஹார்ட் ப்ராப்ளமே வருதுன்னா கடைசி வரையில் அவர் ட்ரை பண்ணுவார், ஆப்ரேஷன் இல்லாமல் க்யூர் பண்ண முடியுமா? அதே போல் தான் இந்த மேட்ரிமோனியல் ரிலேஷன்ஷிப். இதை புரிஞ்சுக்கிட்டால் தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். இந்த அஞ்சு விஷயங்களை நம்ம இளைய சமுதாயம் புரிஞ்சுக்கணும் உத்தரவு. அப்போ தான் இந்த sacred institution of marriage will survive and thrive. இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்ட ரீதியாக ஏதாவது தெளிவு வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பில் இந்த பதிவுகளை நம்ம ஏற்றிட்டு வரோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.